உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் எங்கள் ஆத்தா காலத்து மீன் குழம்பு. அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப எளிய முறையில் மீன் குழம்பு வைப்பாங்க. அது அவ்வளோ ருசியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ருசியாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். அந்த குழம்பு எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொருவா மீன், நாக்கு மீன், எல்லா மீனும் கலந்த ஒரு இது மீன். ரொம்ப சின்ன சின்ன மீனுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது. ஒரு புளி கரைசல் ஒரு 75 கிராம் அளவுக்கு உள்ள ஒரு புளி கரைசல் வச்சுக்கணும். வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 4 கரண்டி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, தக்காளி 2, பச்சை மிளகாய் 4, கருவேப்பிலை ஒரு கொத்து, வெந்தயம் ஒரு ஸ்பூனு, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய் ஒரு 4 கரண்டி வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் உப்பு, இந்த வெட்டி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் இந்த கலவையில் போட்டுக்கிட்டு இதை நல்லா இப்படி பிசைஞ்சு விட்டுக்கணும். தக்காளியெல்லாம் நல்லா பிசைஞ்சிக்கணும். மீன் குழம்பு எங்கள் ஊரில் எங்கள் ஆத்தா மாதிரி வைக்கவே முடியாது. அவ்வளோ ருசியாக அவ்வளோ மணமாக வைக்கும். சின்ன வெங்காயம் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, பெரிய வெங்காயம்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க. எனக்கு நினைவு தெரிஞ்சு அவங்க பெரிய வெங்காயத்தை பயன்படுத்துனதே கிடையாது. இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு இதில் இந்த புளி தண்ணியை அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை அப்படியே கரைச்சி விட்டுருக்க வேண்டியதான். இதில் இந்த பச்சை மிளகாவை அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி சட்டியை வச்சு எண்ணெய் எண்ணெய் ஊற்றாமல் இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த மிளகா சாந்து எல்லாம் அதை அப்படியே அதில் ஊற்றிக்க வேண்டியது. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம இதை இறக்கிட்டு குழம்பு தாளிக்க போகிறோம். இதை தனியாக நம்ம ஊற்றி வச்சுட்டு தான் அடுத்தது நம்ம தாளிப்பு ஐட்டம் போடணும். சட்டி சூடாகிட்டு இப்போ நம்ம எண்ணெய் இது வெங்காயத்தை போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றலை, எண்ணெய் ஊற்றாமல் வெங்காயத்தை சும்மா லேசாக வதக்குறோம்.
இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிக்கிட்டு வெந்தயம் போட வேண்டியதான். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா அடுத்தது கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு நம்ம இந்த குழம்பு எடுத்து அதில் ஊற்றிடலாம். குழம்ப நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் தான் மீனை போடணும். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிடுவோம். இந்த நேரத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம இந்த மீனை எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா இந்த பொருவா மீன், அப்புறம் நாக்கு மீன் எல்லாம் கலவையாக இருக்குது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது இதெல்லாம். இந்த பொடி மீன்களில் வந்து ரொம்ப ருசி அதிகமாக இருக்கும். இன்னொன்று ஃப்ரெஷ்ஷான மீனாகவும் அந்த பொடி மீனுங்க தான் இருக்கும். ஏன்னா போய் உடனே பிடிச்சிட்டு வந்துடுறது, அதனால் ரொம்ப ருசியாகவும் இருக்கும். அவ்வளோதான். நல்லா மீன் வெந்து வரட்டும். மூடி போட்டு வைப்போம். குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சுக்கிட்டு நம்ம இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம் பழைய இதோட. பா, என்ன வாசனை! அந்த மீன் குழம்பு, அந்த புளிப்பு, அந்த மீனோட வாசனை, அந்த சின்ன வெங்காயத்தோட வாசனை, நம்ம தாளிச்சோம்ல, தாளித்த பிறகு இருக்கிற அந்த வாசனை என்ன அவ்வளோ ருசியாக இருக்குது. இதுதான் எருமநாக்கு மீனுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஆஹா, மீன் குழம்பா இது தேன் குழம்பாங்கிற மாதிரி இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ ருசியாக இருக்குது. சின்ன வயசு ஞாபகங்கள்லாம் வருது, அந்த அளவுக்கு இருக்குது மீன் குழம்பு. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.